நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவில் வந்து இந்த நீர்நிலை உபயோக பகுதி நில பயன் மாற்றம், நீர்நிலை உபயோக பகுதியிலேருந்து மாஸ்டர் பிளானில் நீர்நிலை உபயோக பகுதியிலேருந்து நீங்கள் விரும்ப குடியிருப்பு உபயோக பகுதியோ இல்லை எந்த விதமான உபயோக பகுதியோ மாற்றம் செய்யலாம்னு நம்ம ஏற்கனவே நம்ம தெளிவாக வந்து குறிப்பிட்டிருந்தோம். இந்த நீர்நிலை உபயோக பகுதியை மாற்றம் செய்யும் போது சரிபார்ப்பு படிவங்கள் வந்து ரொம்ப ப்ராம்ப்டாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கே நிறையா விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்ரிகல்ச்சர் யூசேஜை மாற்றிடலாம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூசேஜை மாற்றிடலாம், வணிக உபயோகம் அதாவது கமர்ஷியல் யூசேஜை மாற்றிடலாம், இண்டஸ்ட்ரியையும் நீங்கள் மாற்றி நீங்கள் விரும்புறதுக்கு போய்க்கலாம், அதுக்கும் எந்த விதமான தடைகள்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நீர்நிலை உபயோக பகுதியை மாற்றுறதுல வந்து கரெக்டாக எந்த காரணத்திற்காக உங்கள் நிலம் வந்து நீர்நிலை உபயோக பகுதியாக கவரப்பட்டிருந்தது, அதை எதற்காக மாற்றம் செய்கிறோம், அந்த விஷயங்களை ஃபுல்லாகவே டோப்போ, கீ பிளான், சைட் பிளானு மற்ற விஷயங்களை தெளிவாக குறிப்பிடணும். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெளிவாக நம்ம குறிப்பிட்டு நம்ம பதிவேற்றம் செஞ்சால் சுலபமாக அரசாணை பெறலாம் என்பதை நாளை வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.